அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு நத்தம் போகக்கூடியதான ரோடு கூவனத்துப்புதூர் அப்படின்றதான கிராமத்தில் 500 அடி மோட்டார் இறக்கி கொடுத்துருக்கோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட இந்த ப்ராஜெக்டில் Ashirvad pipe, cable, motor, bore fittings, solar panel, structure, controller, இடிதாங்கி, earthing system எல்லாமே எங்களோட ஸ்கோப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடியதான விவசாய நிலம், ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான். ஸோ EB current வாங்க முடியல. ஸோ வீட்டை ஒட்டியே இருக்கிறதுனால வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துட்டோம். இந்த இடத்துல 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் வீட்டோட மேல் தளத்தில் அமைச்சு இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் சோலார் செட்டப் உங்கள் இடத்துலையும் அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கோணத்துப்புதூர் கிராமம், கோணத்துப்புதூரில் குடியிருந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு கரண்ட்டு நிலம் போதுமான அளவுக்கு இல்லை. அதனால் நான் வந்து சோலாரை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க மூலமாக இப்போ எனக்கு வந்து போர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கேடெக்ஸு சோலார் அவங்கள உங்களுக்கு தேவையான இருந்துச்சுனாக்கா அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு மோட்ரு. சூரிய ஒளி மட்டும் இருந்தால் மோட்டார் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓடும். கரண்ட்டு இல்லை, மற்ற பிரச்சனை அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. கம்மியான நிலம் இருந்தாலும் அவங்க வந்து இப்போ செஞ்சு கொடுக்குறாங்க. எல்லாமே அவங்க பொறுப்புலேயே செஞ்சு கொடுக்குறாங்க. அமௌண்ட்டும் ஒரு நார்மலாக என்ன இதுன்னா அதிகமாக கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு தேவைன்னா கேடெக்ஸு சோலாரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.